Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி டைமில் எடுக்கக்கூடிய எக்கோ டெஸ்ட் எதற்காக எடுக்கிறாங்க, இந்த டெஸ்ட்டை யூஸ்வலாக எந்த மந்தில் எடுப்பாங்க, எப்போ எடுத்தால் கரெக்டாக இருக்குன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த எக்கோ டெஸ்ட் எடுப்பாங்க. இந்த டெஸ்ட் ஃபிஃப்த்து மந்தில் எடுக்கக்கூடிய டெஸ்ட்டு. ஃபிஃப்த்து மந்தில் அனாமலி ஸ்கேன் எடுக்கும்போது சேர்த்து நீங்கள் இசிஜி அண்ட் எக்கோ டெஸ்ட் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட் பேபிக்கு எடுப்பாங்களா இல்லை மதருக்கு எடுப்பாங்களான்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரெக்னன்சி டைமில் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு பார்க்கக்கூடியது தான் இந்த எக்கோ டெஸ்ட். முன்னாடிலாம் செவன்த் மந்த்துக்கு மேலே தான் எடுக்க சொல்லுவாங்க. இப்போலாம் அனாமலி ஸ்கேன் எடுக்கும் போதே ஃபிஃப்த்து மந்த்லேயே எடுக்க சொல்கிறாங்க. பேபிக்கும் இந்த எக்கோ டெஸ்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இந்த எக்கோ டெஸ்ட் முழுக்க முழுக்க மதருக்கு தான் எடுப்பாங்க. மதரோட ஹார்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு தான் இந்த எக்கோ டெஸ்ட் எடுக்கிறோம். இந்த டெஸ்ட்டை நீங்கள் எடுக்கும் போது நீங்கள் எப்படி ப்ரிப்பேராக போகணும்னு பார்த்தீங்கன்னா, பேபி ஸ்கேன் பார்க்கும்போது ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு நார்மலாக எப்படி ஸ்கேன் பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் நம்ம செஸ்டில் எடுப்பாங்க. ஃப்ரண்ட்டில் பட்டன் இருக்கிற மாதிரி டாப் போட்டுட்டு போங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த எக்கோ டெஸ்ட் செஸ்ட்டு பக்கத்தில் வச்சு ட்ரெஸ் ரிமூவ் பண்ணி தான் எடுப்பாங்க. இந்த எக்கோ டெஸ்ட் மதரோட ஹார்ட் பீட் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணுறதுக்காக தான் எடுக்க சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட்டை எடுத்துட்டு ஹார்ட் பீட் நார்மலாக இருக்கா இல்லை அப்நார்மலாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. இப்போ நான் ரீசெண்டாக எக்கோ டெஸ்ட் எடுத்திருந்தேன். ஃபிஃப்த்து மந்த்து அனாமலை ஸ்கேன் எடுக்கும் போதே எடுக்க சொல்லியிருந்தாங்க. இந்த டெஸ்ட்டை எடுத்துகிட்டு நார்மலாக இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்நார்மலாக இருந்தால் என்ன ப்ராப்ளம் சொல்லிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும், இந்த எக்கோ டெஸ்ட் வந்து குழந்தைக்கு எடுப்பாங்களா இல்லை மதருக்கு எடுப்பாங்களான்னு. மதரோட ஹார்ட் பீட் செக் பண்ணுறதுக்காக தான் இந்த எக்கோ டெஸ்ட் எடுப்பாங்க. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் எடுத்தேன். டெஸ்ட்டு எடுத்துகிட்டு ரிப்போர்ட் உடனே கொடுத்துருவாங்க. எனக்கு இந்த எக்கோ டெஸ்ட்டில் நார்மல் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ரெக்னென்சி டைமில் எடுக்கக்கூடிய எக்கோ டெஸ்ட்டை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.